தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசிரும் நிலை பெற்று வாழ ஆண்டவருடைய அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். இன்று ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி தூய கன்னி மரியாவினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட அந்த திருவிழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாள் இம்மண்ணுலகத்திலே வாழ்ந்த பொழுது இறைவனுடைய திருச்சித்தத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலே ஆர்வம் கொண்டிருந்தாள், தாகம் கொண்டிருந்தாள். இறைவனுடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்டு அச்சித்தத்தை நிறைவேற்றுவதிலே அன்னை மரியாள் முழுமை கண்டாள். புனித சூசையப்பர், இறைமகனாகிய கிறிஸ்து இவர்களோடு இணைந்து தன்னுடைய வாழ்க்கையையும் இவர்களுடைய வாழ்க்கையோடு இணைத்து திருக்குடும்பத்தின் தலைவியாக எங்கள் மத்தியிலே மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இன்று இந்த நாளிலே நாங்கள் சிந்திப்போம். அன்னை மரியாள் இறைவனுடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தாயாக இருக்கின்றாள். இறைவனுடைய சித்தத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றிய ஒரு தாயாக இருக்கின்றாள். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனுடைய சித்தம் எதுவோ அதற்கு தன்னை முழுமையாக ஈடு கொடுத்தவளாகவும், தன்னை முழுமையாக கையளித்தவளாகவும், தன்னை முழுமையாக தியாகம் செய்தவளாகவும் எங்கள் மத்தியிலே இன்றும் தூய அன்னையாக, தூய தாயாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்று நாங்கள் அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய உள்ளங்களும் ஆண்டவர் பால் உயர்த்தப்பட வேண்டும். எங்களுடைய உள்ளங்களும் ஆண்டவர் பால் எழுப்பப்பட வேண்டும். எப்படிப்பட்ட உள்ளங்களாக? ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற தயாராக இருக்கின்ற உள்ளங்களாக, எங்களை நாங்கள் தியாகம் செய்கின்ற உள்ளங்களாக, எங்களை நாங்கள் அர்ப்பணம் செய்கின்ற உள்ளங்களாக, இறைவனை அன்பு செய்து இறை அன்பிலும் இறை உறவிலும் நிலை பெற்று வாழுகின்ற உள்ளங்களாக எங்களுடைய உள்ளங்கள் ஆண்டவர் பால் உயர்த்தப்பட வேண்டும், எழுப்பப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் காண வேண்டும். யாரோடு? அன்னை மரியாவோடு சேர்ந்து வாழுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அந்த மாற்றங்கள் இறைவனிடம் செல்லுகின்ற மாற்றங்களாக இருக்க வேண்டும்.
நான் ஒரு ஆலயத்திற்கு சென்றிருந்தேன். அந்த ஆலயத்திலே அழகான ஒரு வசனம் போடப்பட்டிருந்தது. அன்னை மரி மூலமாக இறைவனிடம் செல்லுவோம் அதென்ற ஒரு தலைப்பாக இருந்தது. மிகவும் மிகவும் நல்லதொரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பாக இருந்தது. அந்த வசனங்கள் என்னுடைய வாழ்க்கையை சற்று மீட்டி பார்ப்பதாக இருந்தது. ஏனென்றால் அன்னை மரி மூலம் இறைவனிடம் செல்லுவோம். ஏனென்றால் அன்னை மரி மூலம்தான் இறைவனாகிய கிறிஸ்து மண்ணுலகிலே அவதரித்தார். அன்னை மரி மூலமாகத்தான் இறைமகனாகிய கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தினார். அன்னை மரி மூலமாகத்தான் ஆண்டவர் இறைமகனாகிய கிறிஸ்துவை உலகிற்கு காட்டி கிறிஸ்துவனுடைய தாய் என்பதை உலகிற்கு உணர்த்தி நின்றார், உணர்த்தி வைத்தார், உணர்த்தி காட்டினார். ஆகவேதான் நாங்கள் அன்னை மரி மூலமாக இறைவனிடம் செல்ல வேண்டுமாக இருந்தால் அன்னை மரியினுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையின் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்னை மரியாள் இறைமகனாகிய கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தது முதல் சிலுவை அடியிலே உயிரற்ற உடலாக தன்னுடைய மடியிலே வளர்த்தும் வரைக்கும் அன்னை மரியாள் பல வேதனைகளை சந்தித்தாள், பல துன்பங்களை சந்தித்தாள், இன்னல்களை சந்தித்தாள், இடையூறுகளை சந்தித்தாள். அல்லல்படும் துன்பப்படும் வேதனைப்படும் உள்ளமாக அன்னை மரியாள் வாழ்ந்து வந்தாள். ஆனால் இருந்தாலும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலே அன்னை மரியாள் மகிழ்ச்சி கொண்டாள். அன்னை மரியாளுடைய உள்ளம் அமைதி கொண்டது, ஆறுதல் அடைந்தது, நிம்மதி அடைந்தது. ஏன்? இறைவனுடைய சித்தத்திற்கு தன்னை ஈடு கொடுத்தார். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அவ்வளவுதான். உம்முடைய ஆண்டவரே, நீர் என்ன சொல்லுகின்றீரோ உம்முடைய சொற்படியே எனக்கு நிகழட்டும். அனைத்தையும் துறந்தார். ஆண்டவருக்காக தன்னை கையளித்தாள். ஆண்டவருடைய பாதையிலே செல்ல தயாரானாள். ஆண்டவரை பற்றி பிடித்தாள். ஆகவேதான் அந்த அன்னை மரியாளுடைய வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கையும் நாங்கள் ஒப்புவிக்கின்ற பொழுது எங்களுக்கு வருகின்ற கஷ்டங்களாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம், வேதனைகளாக இருக்கலாம், சோர்வுகளாக இருக்கலாம், இன்னல்கள் இடையூறுகளாக இருக்கலாம், அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் நாங்கள் மகிழ்வு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பலர் கேட்கலாம், இறைவனுடைய சித்தத்தை அறிவது எப்படி, இறைவன் எங்களது எதிர்பார்ப்பது என்ன என்றெல்லாம் கேள்விகளை கேட்கலாம். ஆனால் இறைவனுடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆழமான செப வாழ்க்கைக்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். இதைத்தான் அன்னை மரியாவும் செய்தார். ஆண்டவருடைய வருகைக்காக தன்னை ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்.
ஆகவேதான் ஆழமான செப வாழ்க்கையின் மூலம் என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் அலசி ஆராய்ந்து இறைவனுடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் இறைவனுடைய சித்தம் என்றால் என்ன, இறைவனுடைய திட்டம் என்றால் என்ன, இறைவன் எவற்றை எதிர்பார்க்கிறார், நான் எப்படிப்பட்டவளாக இறைவனுக்காக வாழ வேண்டும், எப்படிப்பட்டவனாக இறைவனோடு வாழ வேண்டும், எப்படிப்பட்டவளாக எப்படிப்பட்டவளாக இறைவனில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கப் போனால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது, புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. செல்லுவோம், அன்னை மரியினுடைய பாதையிலே செல்லுவோம், கண்டு கொள்ளுவோம். அன்னை மரியினுடைய பாதையை நாங்கள் கண்டு கொள்ளுவோம், செவி கொடுப்போம். அன்னை மரியாளுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். இறை வார்த்தையோடு வாழக்கூடியவற்றிற்கு நாங்கள் செவி கொடுப்போம். அன்னை மரியாள் இறைவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டார். இதோ ஆண்டவருடைய அடிமை, ஒரு சொற்படியே நிகழட்டும் என்று சொல்லி தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்தாள், கையளித்தாள், ஒப்பு கொடுத்தாள், விட்டு கொடுத்தாள். அதே போன்றுதான் நாங்களும் இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டு எங்களையும் நாங்கள் இறைவனுக்காக கையளிக்க நாங்கள் தயாராக்குவோம். பிறரன்பு பணிகளிலே நாங்கள் ஈடுபடுவோம். அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாவை சந்தித்தாள், ஓடோடி சென்று அவளுக்கு பணிவிடை செய்தாள். நாங்களும் பணிவிடை புரி புரிவர்களாக வாழ வேண்டும், தாழ்ச்சியான உள்ளத்தோடு வாழ வேண்டும். இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளின் படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் தயாராக வேண்டும். இறைவனுக்காக எங்களை நாங்கள் முழுமையாக அர்ப்பணம் செய்ய முன்வர வேண்டும். அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவிலே நாங்களும் அன்னை மரியாவோடு இணைந்து அன்னை மரியாவுடைய வழிப்பயணத்திலே பயணமாகி இயேசுவை கண்டுகொள்ளவும், இயேசுவோடு நாங்கள் அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகும் உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளவும். உயர்வோம், பண்பிலே உயர்வோம், உயர்வோம், அர்ப்பணிப்பிலே உயர்வோம், உயர்வோம். உங்களுடைய வாழ்க்கை நிலைகளிலே அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணிப்பதிலே உயர்ந்தவர்களாக இருப்போம். உங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணித்து வாழ்க்கையை புதுப்பித்து அன்னை மரி மூலமாக நாங்கள் இறைவனிடம் செல்ல தயாராகுவோம். உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாவினுடைய விண்ணேற்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.